சர்க்கரை நோயாளிகளுக்கு பொதுவாக ஏற்படக்கூடிய ஒரு சந்தேகம், கேரட் சாப்பிடலாமா என்பது. கேரட் வந்து ஒரு நான் ஸ்டார்ச்சி வெஜிடபிள், அதாவது ஸ்டார்ச் இல்லாத ஒரு காய். ஒரு சின்ன சைஸ் கேரட்டில் கிட்டத்தட்ட 25 கலோரிஸ், மிக குறைந்த அளவு கார்போஹைட்ரேட் 6 கிராம், அப்புறம் அதிகமான அளவு நார்சத்து இருக்கிறது. அப்புறம் இதில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லப்போனால் இந்த பீட்டா கரோட்டின் அப்படின்னு பொருள் இருக்கிறது. இது விட்டமின் ஏனுடைய பிரிக்கசார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லை, இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறது. விட்டமின் சி இருக்குது, அப்புறம் லியூட்டின், ஜியாசாந்தின் இது போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இந்த செல்களில் ஏற்படக்கூடிய அந்த ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை தடுக்கிறது. அப்புறம் இதில் விட்டமின் B6 இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. ஸோ பொட்டாசியம் வந்து நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை குறைத்து நம்மளுடைய இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. அப்புறம் முக்கியமான விஷயம், கேரட்னுடைய அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ், இந்த சர்க்கரை உயர்தல் குறியீடு வெறும் 16 தான். நம்ம பச்சையாக சாப்பிடும்போது. நம்ம சமைச்சு சாப்பிடும்போது என்னுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸ் 32லிருந்து 49 உயர்கிறது. இருந்தாலும் இந்த அளவு வந்து மிக குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க, லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் வெஜிடபிள். அப்புறம் என்னுடைய இந்த கிளைசிமிக் லோட், அதாவது இதில் இருக்கக்கூடிய இந்த கார்போஹைட்ரேட் கண்டென்ட்டும் மிக குறைவு, அதாவது லோ கிளைசிமிக் லோடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய இருப்பதால் சர்க்கரை நோயாளிகள் கேரட்டை சாப்பிடலாம். ஆனால் நீங்கள் சாப்பிடும்போது பச்சையாக சாப்பிடலாம், இல்லை சமைத்து சாப்பிடலாம். ஜூஸ் வடிவில் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் ஜூஸ் வடிவில் நம்ம குடிக்கும்போது இந்த கேரட்டில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து அழிக்கப்படுவதால் இந்த கேரட்டில் இருக்கக்கூடிய அந்த சுகர் வந்து உடனே அப்சர்வ் ஆகி இந்த குளுக்கோஸ் ஸ்பைக்ஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஸோ சர்க்கரை நோயாளிகள் கேரட் சாப்பிடலாம், ஆனால் மிதமான அளவை சாப்பிட வேண்டும். ஜூஸ் வடிவில் குடிப்பதை தவிர்ப்பது நல்லது.